ஹாய் ஹலோ தோஸ்தோ, இன்னைக்கு நாங்க சிவா கூட வெளியே போன சண்டே மினி vlog தான் அப்லோட் பண்ணிருக்கேன்.
எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்கு. டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
சண்டே சென்னை டிராஃபிக்ல வெளியே போகணும்னாலும் கடுப்பு, வீட்டில் உட்காந்தாலும் கடுப்புன்னு சொல்லிட்டு சரி பக்கத்துல இருக்க வேளச்சேரி கிராண்ட் ஸ்கொயர் மாலுக்கு போலான்னு போனோம். ஷாப்பிங்கை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டாங்க. இருக்க மேக்ஸ்ல சொல்லிட்டு சாப்பிட கூப்பிட்டு போவாங்கன்னு பார்த்தா சாப்பிடவும் கூப்பிட்டு போல.
சரி, ஷாப்பிங் முடிச்சிட்டோமே.
அப்பாவும் பொண்ணும் உட்காந்து கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு நம்மளுக்கு எதுவும் கேம்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட கூப்பிட்டு போங்கன்னு தொல்லை பண்ணும்போது ஒரு வழியா சாப்பிட கூப்பிட்டு போனாங்க. அதுல நாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் சாண்ட்விச்சும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்ததான் நாங்க ஆர்டர் பண்ணது வந்து எக்குல ஷீக் கெபாப். ஆமாங்க, எக்குல ஷீக் கெபாப் ரொம்பவே டேஸ்ட் செம்மையா இருந்துச்சுன்னு. சரி ஓகே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்க பீச்சுக்கு கிளம்பியாச்சு. போற வழியிலே பாத்தீங்கன்னா சிவாவும் தூங்கியே போயிட்டாங்க.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
அதுக்கப்புறமா நாங்கள் நேராக அக்காவோட மீன் கடைக்கு தான் போனோம். பீச்லலாம் இறங்கல. சரி நேராக போய் மீன் கடையில் மீன் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு கிளம்பலான்னு டிசைட் பண்ணி போனோம். நல்லா ஒரு பெரிய பாறை மீனாக கொடுத்தாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக வீட்டில் எப்படி இப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக அவங்களோட டேஸ்ட்டே தனி தான். ரொம்பவே ஜூஸியாக இருந்துச்சு. இந்த பாறை மீனில் வந்து முள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால சிவாக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கி இதை வாங்கி இருந்தோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
வீட்டில் செஞ்சு வச்ச மீனை சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சினா கூட சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அங்கே உட்காந்துட்டு பொறுமையாக நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஓகே எங்களுக்கும் கிளம்புற டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. இன்னொரு சண்டே விளாக்ல இதே மாதிரி உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Bye bye.